யாழ்ப்பாணத்தில் சுவிஸ் நாட்டில் இருந்து தாயகம் திரும்பிய புலம்பெயர் நபரொருவரின் ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான பணம் களவாடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஐவர் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சுவிஸ் நாட்டில் வேலையில் இருந்து ஓய்வு பெற்று ஓய்வு கொடுப்பனவு பெருந்தொகை பணத்துடன் தாயகம் திரும்பி நெல்லியடி பகுதியில் வயோதிபர் ஒருவர் வசித்து வந்துள்ளார். அவர் தனது வீட்டில் வெளிநாட்டு நாணய தாள்கள் உள்ளிட்ட சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான பணத்தினையும் வைத்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக தனது பணம் காணாமல் போவதனை அறிந்து அது தொடர்பில் அவர் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரின் வீட்டுக்கு வேலைக்கு வந்து செல்லும் இருவர் தொடர்பில் சந்தேகமடைந்து இருவரையும் கைது செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் இருவரும் தாம் பணத்தினை வீட்டிலிருந்து சிறிது சிறிதாக திருடி வந்ததாகவும் அவற்றினை நண்பர்கள் தெரிந்தவர்கள் ஊடாக நெல்லியடி பகுதியில் உள்ள வெளிநாட்டு பணங்களை மாற்றிக் கொடுக்கும் நிலையத்தில் பணத்தினை மாற்றியதாகவும் கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் தொடர் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்டமை, திருடப்பட்ட பணத்தினை உடமையில் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் மேலும் ஆறு பேரை கைது செய்தனர். சுவிஸ் நபரின் பணத்தினை களவாடிய குற்றச்சாட்டில் கைதானவர்களை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் முற்படுத்தியதை அடுத்து அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை சம்பவம் தொடர்பில் மேலும் மூன்று பெண்களும் இரண்டு ஆண்களையும் தேடி வருவதாக நெல்லியடி போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் நாட்டவரிடம் திருடிய பணத்தில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம், ஒன்பதாயிரம் சுவிஸ் பிராங்க், அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்று, அதிநவீன கையடக்க தொலைபேசிகள் ஐந்து என்பவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களை விசாரணைகளின் பின்னர் கடந்த புதன்கிழமை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை எட்டு பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.